பிரியமானவர்களே, இவ்வுலகில் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் அனைவரும் நற்கிரியைகள் செய்ய ஆண்டவரால் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். நற்கிரியைகள் மூலம் நாம் மீட்பை பெற முடியாது. ஆனால் நற்கிரியைகளின் மூலமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். இந்த நாளுக்காக அப்போஸ்தலருடைய நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் முதல் 39ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை வாசிக்கலாம். யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தங்கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமானபடியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறான் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வர வேண்டுமென்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள். பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். இந்த வேத பகுதிக்கு தொற்காளின் நற்கிரியை என்று நாம் பார்க்கலாம். தொற்காள் என்ற தபித்தாளின் வாழ்வை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, அவள் இவ்வளவு நல்ல ஒரு நற்கிரியைகளை செய்ய வேண்டுமென்றால் அவள் ஒரு நல்ல ஒரு விசுவாசமுள்ள சீஷியாகவும் தெய்வ பக்தியும் தெய்வ பயமும் உள்ள ஒரு மனுஷியாக அவள் இருந்திருக்க வேண்டும். ஆண்டவருக்கு பிரியமாக அவள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவரால் தான் நாம் அநேகருக்கு தொடர்ச்சியாக நாம் உதவிகள் செய்து நற்கிரியைகள், தர்மம் இப்படிப்பட்டவைகளை நாம் செய்ய முடியும் என்று நாம் காண முடிகிறது. அது மட்டுமல்ல, அவள் ஒரு சுயநலமின்றி இருந்தவளாகவும் இருந்தாள். தனக்குரியது தனக்கே என்று இல்லாமல் பிறருக்கும் கொடுக்கின்றவளாக இருந்தாள் என்று நாம் காண்கிறோம். தொற்காள் சுகவீனமடைந்து இறந்து போன போது அவளால் அன்பு கூறப்பட்ட, அவளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த விதவைகள் அவளின் கிரியைகளை அந்த பேதுருவினிடத்திலே சொல்கின்றதை நாம் பார்க்கிறோம். அக்காலத்தில் விதவைகளின் நிலைமை மிக கடினமாக இருந்திருக்கும். ஆனால் தொற்காள் அவர்களை சேர்த்து கொண்டு அவர்களுக்கு கைவேலை கற்றுக் கொடுத்து அதன் மூலம் அவர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய வாழ்வையும் உயர்த்துகின்றவளாக இருந்தாள் என்று நாம் காண முடிகிறது. ஒரு நல்ல சேவை செய்கின்றவளாக இருந்தாள். தொற்காளின் அன்பும் சுயநலமற்ற செயலும் இந்த மக்களை மகிழ்ச்சியாகவும் பிரயோஜனமுள்ளவர்களாகவும் மாற்றியது என்று நாம் காண முடிகிறது. இன்று நம்மை சுற்றி ஏற்றுக்கொள்ளப்படாததும் அன்பு செலுத்தப்படாததும் புறக்கணிக்கப்பட்டதுமான மக்களுக்கு ஆண்டவரின் பிள்ளையாகிய நாம் என்ன செய்கிறோம் என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நம்மை எல்லா விதங்களிலும் ஆசீர்வதித்து நல்ல உத்தியோகம், நல்ல சம்பாத்தியம் என்று நமக்கு கொடுத்துள்ளார். அவைகளை நாம் சுயநலத்துடன் எனது சம்பாத்தியம் எனக்கு தான் என்று நாம் இருக்கிறோமா, அல்லது தேவையில் இருக்கும் மக்களுக்கு உதவி செய்து அவர்களின் வாழ்வு மகிழ்ச்சி அடைய நாம் செய்கின்றோமா என்று நாம் நம்மை கேட்டு பார்ப்போம். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, பிறரையும் எனது நற்கிரியையால் மகிழ்விக்க கிருபை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.